சின்னத்திரை வேலை வாய்ப்பை பொறுத்த சின்ன சின்ன வசனங்கள் பேசுபவர்களாக இருந்தாலும் அது நடிகர் சங்கத்தை சேர்ந்தவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என சின்னத்திரை நடிகர் சங்கம் தலைவரான பரத் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதனை நடிகை அம்பிகா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய அச்சங்கத்தின் தலைவரான பரத் இக்கருத்தை தெரிவித்துள்ளார். இங்க வந்த கேடில் இருக்க நம்ம பிழி நான் தான் சொல்றோம்ல நான் சொல்றது என்னன்னா இதுவரைக்கும் சாரே தேச்சதா இருக்காது இந்த சங்கம். வேலை செய்யறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் உங்களுடைய கருத்துக்களும் கேட்டு நீங்கள் எப்படி செய்யலாம் சொன்னால் அதையும் சேர்த்துக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம் இது எல்லாருமே ஒன்று தான் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேருமே ஒன்று தான் இங்கே அது என்ன அவங்க பேசுகிற பேச்சுகள்லாம் இதெல்லாம் ஒரு மூஞ்சா ஆக்சுவலி அது தப்பாக இருக்காது அவன் சின்ன பையன் பிள்ளைக பையன் அவனுக்கு என்ன தெரியும் அவனால் என்ன பண்ண முடியும் அவன் என்ன படிச்சிருக்கான் அவனால் பெரிய லெவலில் போக முடியும் போக முடியுமா அப்படி அவள் கேள்விகள்லாம் வந்தது இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க விதமாக உங்களோட பதில அந்த வாக்குகள் மூலமா காட்டிருக்கீங்க ட்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க